பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை கற்று தேறி விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை கேட்கும் திராணியுடையவர்களாக சர்வ வல்லவரால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்ற அப்போஸ்தலர்களாகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவினுடைய விசுவாசிகளின் பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவதூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களில் முன்னறிவித்து உங்களை எச்சரித்திருக்கின்றார். உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமென். நீங்களும் என்னை போல வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று ஒன்று யோவான் நான்கு ஆறிலே கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமுமான பரிபூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான நாமத்தையுடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்து கிறிஸ்துவுக்குள் ஒருவனாலும் மூட முடியாத திறந்த வாசலை நோக்கி மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுக்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமை என்ற இந்த தலைப்பிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட அன்பின் ஜனமே, நீ கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை அறிந்திருக்கின்றாயா? அதை உணர்ந்து வெளிப்படுத்தி இருக்கின்றாயா? கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதை பெற்றுக்கொள்ளும் அடிப்படைகளை கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கின்றதை கவனிக்கும்படியாக முதலாவதாக உங்களை மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கின்றேன். அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் கர்த்தருடைய மகிமையை காண விரும்புகின்ற சீஷர்களே, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் மலைகளையும் மீண்டும் ஒரு முறை நன்றாக கவனித்து பாருங்கள். உண்டாகட்டும் என்ற ஒரே வார்த்தையினாலே உண்டாக்கின மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இந்த அடையாளத்தையும் அதிசயங்களையும் அன்று போலவே இன்றும் மாறாமல் அப்படியே வைத்திருக்கின்றார். கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷனே, உன் விசுவாசத்தால் நீ மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்ததால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை முகமுகமாய் காண்பாய் என்று யோவான் இரண்டு பதினொன்று, யோவான் பதினொன்று நாற்பது வசனங்கள் உனக்கு வெளியரங்கமாக அறிவிக்கின்றது. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவர் யாரால் மகிமைப்படுவார் என்று அவரே அறிவித்தபடி அழைக்கப்பட்டவனே, உன்னால் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் வசனத்தின் சாட்சியாக அழைக்கப்பட்டவர்களுக்குள் இயேசுவே கிறிஸ்து என்றும் இவரே என்றென்றைக்கும் காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற மகிமையின் பிதாவாகிய கர்த்தர் என்றும் மகிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றாரா? யோவான் பதினேழு பத்திலே மகிமையின் கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடையவைகளில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னபடி உன்னால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து மகிமைப்பட்டிருக்கின்றாரா? கர்த்தர் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். கர்த்தருக்கு செவி கொடுக்கின்றவனே கேள். உலக தோற்றத்திற்கு முன்பே மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே இப்பொழுது உங்களிடத்தில் பேசுகின்றோம். இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற பொழுது புறஜாதிகளுக்குள்ளேயும் விளங்கின இந்த ரகசியத்தில் உள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று கர்த்தராகிய கிறிஸ்து தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு வெளிப்படுத்த சித்தமானார். கிறிஸ்துவானவரே மகிமையின் பிதாவும் பரிசுத்த ஆவியுமானவர் என்ற மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே கர்த்தருடைய பார்வையில் நீங்களும் பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டதின் அந்த ரகசியம். இப்படித்தான் நீயும் பரிசுத்த அலங்காரத்தை தரித்துக் கொண்டிருக்கின்றாயா என்று ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஏழும் கொலோசெயர் ஒன்று இருபத்தி ஏழும் உன்னிடத்தில் கேட்கும் சத்தம் உனக்கு கேட்கின்றதா? கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவை தேடுகின்றவர்களே, உங்களுக்கு ஒரு தேவ ரகசியத்தை அறிவிக்கின்றேன், கேளுங்கள். நம்முடைய நித்திய ஜீவனாகிய கிறிஸ்துவே சர்வமுமானவர் என்று உங்களுக்கு வெளிப்படும் போது நீங்களும் அவரோடு கூட மகிமையில் வெளிப்படுவீர்கள் என்று நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து அறிவிக்கின்றார். மேலும் விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தினாலே மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் மகிமையில் பிரவேசிக்கும் அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார். ஆகையால் இப்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரட்சிப்பை நித்திய மகிமையோடு பெற்றுக் கொள்ளும்படி சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாக அனுப்பப்பட்ட அப்போஸ்தலனாக மகிமையின் பிதாவின் கிருபையினாலே சகிக்கின்றேன். கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்டு உங்கள் விசுவாசத்தினால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தராகிய கிறிஸ்துவே சர்வமுமானவர் என்று வேத வாக்கியங்களை சாட்சியாக கொண்டு அறிவிக்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தரும் மகிமையின் பிதாவுமாகிய கிறிஸ்து எல்லா தீமையினின்றும் நம்மை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென் என்று கொலோசையர் மூன்று நான்கு, ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு பதினான்கு, ரெண்டு தீமோத்தேயு இரண்டு பத்து, ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டு வசனங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதா? நாம் நம்பியிருக்கின்ற இந்த ஆனந்த பாக்கியத்திற்கும் உன்னதத்தில் மகாதேவனாகிய மகிமையின் பிதாவும் பூமியில் நமது இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல் இப்பொழுதே விசுவாசத்தால் உங்களுக்குள்ளும் அவர் அவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாளிலும் நிறைவேற எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும்படி இப்பொழுதே பிரசன்னமாகுதல் நிறைவேறின நமக்கு போதிக்கின்றது. பரிசுத்தவான்களும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாக இருக்கின்றவர்களே, கர்த்தருடைய போதனைக்கு செவி கொடுத்து உங்கள் விசுவாசத்தால் கீழ்ப்படிந்து அவர் அவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாளுக்கு காத்திருங்கள். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல்நம்பிக்கையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவான அவருக்குள் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பாடம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராகிய இருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களில் கொடுக்கப்பட்டபடி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதா என்று உங்களை நம்ப சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதில் அறிவிக்கப்பட்டபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுனுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.